டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா எஸ் ஐம்பத்தி இரண்டு எருசுலைமின் மீட்பு மற்றும் துன்புறும் ஒழியர் விழித்தழு விழித்தழு சீயோனே உன் ஆற்றலை அணிந்து கொள் திருநகர் எர்ஸ்லேமே உன் அழகுறு ஆடைகளை அணிந்து கொள் சே சேதனம் செய்யாதவனும் தீட்டுப்பட்டவனும் உன்னிடையே இனி வரவே மாட்டான் சிறைப்பட்ட எரிசலைமே புழுதியை தட்டிவிட்டு எழுந்தனில் அடிமையாக்கப்பட்ட மகள் சீயோனே உன் கழுத்தில் உள்ள கட்டுக்களை விடு ஆண்டவர் கூறுவது இதுவே விலையின்றி விற்கப்பட்டீர்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் ஆண்டவராகியின் தலைவர் கூறுவது இதுவே முன் நாளில் என் மக்கள் தங்கி வாழ்வதற்கு எகித்திற்கு சென்றார்கள் அசிரியின் அசிரியன் காரணம் எதுவுமின்றி அவர்களை ஒடுக்கினான் இப்பொழுது எனக்கு இங்கே என்ன இருக்கிறது என்கிறார் ஆண்டவர் ஈட்டுத் செலுத்தாதின் மக்கள் இழுத்து செல்லப்பட்டார்கள் அவர்களை ஆளுவோர் தற்பெருமை பேசுகின்றனர் என்னாலும் இடைவிடாது என் பெயர் இகழப்படுகின்றது என்கிறார் ஆண்டவர் ஆதலால் என் மக்கள் எனது பெயரை அறிந்து கொள்வார்கள் இதை சொல்லுகிறவர் நானே என்பதை அந்நாளில் உணர்ந்து கொள்வார்கள் இதோ நான் இங்கே இருக்கின்றேன் நற்செய்தி அறிவிக்கவும் நல்வாழ்வை பலப்படுத்தவும் நலம் தரும் செய்தியை உரைக்கவும் விடுதலை பறைசாற்றவும் சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன இதோ உன் சாம காவலர் குரல் எழுப்புகின்றனர் அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றனர் ஆண்டவர் சியோனுக்கு திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்ணாலேயே காண்பர் எருசலேமின் பால் இடங்களை ஒருங்கே ஆர்ப்பரித்து பாடுங்கள் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார் எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார் பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார் மண்ணுலகின் எல்லையும் யாவும் கடவுள் அளிக்கும் மீட்பைக் காணும் திரும்பிச் செல்லுங்கள் திரும்பிச் செல்லுங்கள் அங்கிருந்து வெளியேறுங்கள் தீட்டானதை தொடாதீர்கள் ஆண்டவரின் களங் களங்களை ஏந்தி செல்வோரே அந்நாட்டினின்று வெளியேறுங்கள் உங்களையும் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் அவசரப்பட்டு வெளியேறப் போவதில்லை தப்பியோடுவது போல் செல்வதும் இல்லை ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார் இஸ்ரேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாக இருப்பார் துன்புறும் ஊழியர் இதோ என் ஊழியர் சிறைப்ப சிறப்படைவார் அவர் மேன்மைப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்டு பெரிதும் மாற்றி உருவார் அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர் அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது மானிடரின் உருவமே அவருக்கு இல்லை அவ்வாறே அவர் பல இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்குவார் அரசர்களும் அவரை முன்னிட்டு வாய்ப்பொத்தி நிற்பர் ஏனெனில் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர் தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர் இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் சிறு கிறிஸ்துவமுக்கு புகழ்